வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பிளாஸ்டிக் தடையை முற்றிலும் செயல்படுத்தவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாகவும் குன்னூரில் 8 கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதற்கு தடை உள்ளது. இருந்தபோதிலும் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பயன்படுத்தி ஆங்காங்கே வனப்பகுதிகளில் வீசி சென்று விடுகின்றனர். இதனால் வனவிலங்குகள் பாதிப்பதுடன் இயற்கையும் மாசுபடுகிறது. இதனால் அரசு மற்றும் தன்னார்வ அமைப்புகள் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு கட்டமாக குன்னூர் ஹோலி இன்னசென்ட் பள்ளி மற்றும் ஜூனியர் கல்லூரி சார்பில் 8 கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இதனை பள்ளியின் முதல்வர் ஆவியா வாஸ் துவக்கி வைத்தார். இதில் பிளாஸ்டிக்கிற்கு எதிராக எழு, பிளாஸ்டிக்கே இல்லை, பசுமைக்கே வாழ்த்து என்பன போன்ற பல்வேறு வாசகங்களை அடங்கிய பதாதைகளை எடுத்துக்கொண்டு சைக்கிள் ஓட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரிய ஊழியர்கள், அதிகாரிகள், காவல்துறையினர் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு நாங்கள், எங்கள் பிரின்சிபல், எங்கள் டீச்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து உங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். கொடிகள், பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள் போன்றவற்றை முழுவதுமாக பயன்படுத்த மாட்டேன் எனவும், இதற்கு மாற்றாக முற்றிலும் பாதுகாப்பான சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களாக வாழை இலை, பாக்கு மர இலை, அலுமினிய தாள், தாமரை இலை, பேப்பர் ரோல், கண்ணாடி.
நீலகிரி மாவட்டத்துல சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். இந்த நோக்கத்துக்காகவும் எங்கள் பள்ளி ஹோலி இன்னசென்ட் ஸ்கூல் அண்ட் ஜூனியர் காலேஜின் சார்பாகவும் எங்கள் தலைமை ஆசிரியர் சிஸ்டர் ஆவியா வாசன் உறுதுணையோடு இன்று எங்கள் மாணவர்கள் மிதிவண்டி பேரணி நடத்தினோம். இதன் நோக்கம் என்னவென்றால் மக்களுக்கு எவ்வாறு பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதற்கும் அதை எவ்வாறு உபயோகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த பேரணியை நாங்கள் நடத்தினோம். இதன் மூலமாக நாங்கள் ஒரு உறுதுணை எடுக்கின்றோம். எங்களால் முடிந்த அளவு நீலகிரியை பசுமையானதாக ஆக்குவோம் என்ற உறுதுணையை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.